நான் வேலைக்கு வர மாட்டேன்.
டேய் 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 நாதாரி நாதாரி, என்னடா வேலை செய்யற?
நான் வேலைக்கு வர மாட்டேன்.
ஐயோ, உன்னை வச்சுக்கிட்டு மாண்டிட்டு இருக்கிறானடா. யோ, அங்கனையா பண்ணின்னு இருக்கிற?
ஏன்னா நீங்கள் தான் வேலை செய்ய சொன்னீங்க. வேலை செய்யணுங்கிறேன், சும்மா வந்து இம்சை பண்ணிக்கிறீங்க.
இதுல வேலை செய்யற மாதிரி செஞ்சுன்னு இருக்கிற.
என்னப்பா இதை மம்டி வச்சுக்கிறேன், நல்லா வச்சுங்க.
ஆ,
என்னப்பா நீங்கள் சும்மா வந்து கத்திக்கிறீங்களே?
ஆ. வேலை ஒழுங்கா செய்ய மாட்டேன்ற.
வேலைக்கு தான் வந்துக்கிறேன். வேலை செய்யாம நான் இதாக போயிட்டுக்கிறேன். வேலையெல்லாம் செய்துக்கிறேங்க.
ஒழுங்கா வேலை செய். இவனெல்லாம் வச்சுக்கிட்டு வேலை செய்யறது எல்லாம் என் தலை எழுத்துன்னு நினைக்கிறேன்.
எங்களை பார்த்தா இலக்கார மாதிரி தானே வேலை செய்யல.
என்ன வேலை செய்யறீங்க?
ஓ பிடிங்க, நீ ஓனர், ஓனர் இது பிடிங்க பாரியா, கையில் ரத்தம் வந்தியா?
ஆ,
நீ குடிக்கிற கூலிக்கு 50 ரூபா தர்ற, 50 ரூபாய்க்கு வேலை செய்ய நாங்கள்.
இதோ பாரு. இங்க பாரு, தான் புடுங்குறான் பாரு.
நான் என்ன பிடுங்குற? யாருக்காரும் பிடிங்க போடுறதான் எடுத்து போடுறேன். ஓ போய அந்த பக்கம். எங்கே உந்த?
ஆ, இது சரியில்லை தம்பி. சாயந்தரம் ஆகட்டும், கூலி கூலி எப்படி வாங்குவ பார்க்கலாம்.
ஆ கொடுக்குற 50 ரூபா. யோ 500 ரூபா கொடுக்க மாதிரி பேசுகிற.
உனக்கு அவன் ஒரு புடுங்கிறதுக்கு 500 ரூபா கொடுத்துட்டு போயிடுவார் இவருக்கு.
ஓ நீ கவர்மெண்ட்ல எவ்வளோ சம்பளம் வாங்கின அப்பா?
ஏய், வேலையை பார்ப்ப.
ஓ போ கம்முன்னு. ஒரு ஒரு வாத்தியாரன்னு சொல்லிட்டு கம்முன்னு இருக்கிறேன்.
வாயா பையன் அப்புறம் அடிபட்டு சாவ. வாயா வாயா பையன் சொன்னா தாழ்த்து ஜாகிரதையா இருந்துக்கோ.
சார் சார் கோச்சிக்கேன் சார், சார் கோச்சிக்கேன் சார், ஏதோ வாய்ச்சல் பேசிட்டேன் சார்.
என்னது கோவிச்சுக்காது. ஆ, வந்தியா ஒழுங்கா வேலை செஞ்சு புடுங்க ஒழுங்கா.
சார் மணி ஆ புடிங்க சார். சார் சார் போன வாரம் வேலைக்கு வந்தேன், கலக்காய் செடி போனேன். இனி நான் போன வாரம் வந்தேன், நெல் பயிர் அரைக்க சொன்னாப்புல. இனி பார்த்தா இந்த செடியெல்லாம் போட சொல்கிறாங்க. என்னதான் பயிர் வச்சுன்னா தெரியல பயிர். கலக்காய் செடி கலக்காய் பயிர் வச்சிருந்தாரு. கஞ்சி பீசினாரு, என்னன்னு தெரியல. கூலி தரமாட்றான், என்ன தரமாட்றான். அன்றைக்கி என்னவோ கலக்காய் செடி பிடிக்கும் போட சொன்னான். 10 பொம்பளைங்க கூட்டணும் சொன்னான். கலக்காலாம் அத்தான், நெல் பயிர் வேலை அத்தான். எத்தனை மாதம் ஆயிடுச்சோ இது பிடுங்கி குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி சோமானா வந்து திட்டுவார்.
அங்க என்னையா சத்தம்?
ஏன்பா ஒன்றும் இல்லை ஓனரே, பிடிங்கிற ஓனரே.
இவன் என்ன எப்ப பார்த்தாலும் முனவிக்கினே இருக்கிறான்.
வேலை செய்யறதுக்கு கூலிக்கு ஒக்கில்ல, கூலிங் கிளாஸு, ஈக்கோ காரு எல்லாம் ஒரு 5 ரூபா கொடுத்து அவுறானுங்க. ஒரு டீக்கு 1 ரூபா கொடுக்க மாட்றாங்க. என்னப்பா பண்ணுறது உலகம்.
அங்கனையா சத்தம்?
ஆ இல்லை ஓனர், வேலை செய்யுங்கிற ஓனர். நாய்க்கு 10 மூட்டை போகிறாரு, பூனைக்கு ஒரு பாக்கெட்டு பால் வாங்கி போத்துறாரு. ஒரு மனுஷனுக்கு எதுவுமே பண்ண மாட்டாருங்க. என்னங்க வாழ்க்கை? இதெல்லாம் நாய்க்கு பேசுங்க. எல்லாம் நம்ம ஒரு டீ கார்டு கொடுக்கலப்பா, கஞ்சி பிடிச்சி.
இந்த குடிகாரனெல்லாம் கொண்டாந்து நம்ம வேலைக்கு வச்சிருக்கிறோம் பாரு, நம்மள சொல்லணும்.
நான் குடிக்கானே போய் ஃபஸ்ட் போய். யாரு பாஸ் குடிக்காரங்க?
ஓ, உன் வேலை தேவை, உன் வீட்டாண்ட நான் வேலை செய்ய போய் வீட்டுக்கு போகிறேன். குடிக்காரன் ஏன் வேலைக்கு கூட்டின்னு வந்தேன்? குடிக்காரன் வேலை செய்யணுங்க, வேலையை செய்யலை. நீ கொடுக்குற ஒரு ரூபாய் டீ காசு நாங்கள் வந்து வேலை செய்கிறோமா என்ன? ஒரு சாப்பாடு மூலமா யோ அஞ்சாவதியா சம்பளம் குடியா போ. ரை செடி காஞ்சி போச்சு, தண்ணி ஊற்ற முடியாது. கூலி ஆள் வச்சா கூட கூலி விட மாட்டாரு, காஞ்சி போச்சுனாரு. டீ கடை வாங்கி தரேன், காலையில் வேலை செய்யுங்க, சாயங்காலம் டீ வாங்கி தரணும்ல.
என்னய்யா சத்தம்?
ஓனர் வேலை செய்கிறேன் ஓனர். செடி போடாரான், காஞ்சி போச்சுனாரு, அதுதான் காஞ்சி போச்சு. கூலி கொடுத்து துப்பு இல்லை, செடி காஞ்சி போச்சு. சே, குடிக்கிற தண்ணி விட மாட்டான், காஞ்சி போச்சுனாரு. காலையிலேருந்து வேலை செஞ்சுக்கிறேங்க, ஒரு டீ தண்ணி இல்லை, ஒரு காபி தண்ணி இல்லை, குடிக்கிற தண்ணி மாட்டேன், காஞ்சி போச்சுனாரு. ஓ ஓனரே, கொஞ்சம் தண்ணியெல்லாம் குடியா யோ, சாப்பிட்டுக்குள்ள.
யோ, தண்ணி பக்கத்துல இருக்கியா? அதான்யா அப்படியா?
டீ கேட்டால் தண்ணி கொடுக்காம பாரு. ஒரு வாய் தண்ணி சாப்பாடு போட மாட்டான், ஒரு டீ தண்ணி கொடுக்க மாட்டான், பச்சை எடுத்துன்னு வந்துடுறான். அது எங்கேயாவது கோதுமை வீட்டில் எடுத்துன்னு இருப்பான் இந்த ஆள் தண்ணி. என்ன பண்ண, குளத்துல எடுத்துன்னு இருப்பான். இப்போ கேன் தண்ணி தான் வாங்குறாங்க. நம்மளுக்கு பேர் பிச்சைக்கார தண்ணி. என் கோதுமை மூட்டை தண்ணி நல்லா இருக்கும், நல்லா குடிச்சா நல்லா இருக்கும்.
முனவிக்கினே குடிக்கிறாயா?
சார், இந்த செடிகள்லாம் நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சுன்னு வச்சுக்க பணக்காரங்க சார்.
என்னய்யா என்ன பேசிக்கிறாங்க?
சார், நான் என்ன சார் பண்ணுறது? நீங்கள் புல்லு புடுங்க சொன்னீங்க, பிடிங்கிருந்தேன். இந்த செடி வச்சா பணக்கார அடிக்கணும்.
அது எப்படி அந்த செடியில் பணக்காரன் ஆவாங்க? மென்டலாயா நீ?
தெரில சார், இந்த செடியோட மகிமை சார்.
என்ன மகிமை ராசின்னு சொல்லிக்கிற?
பார் சார், எந்த பக்கம் இருந்தாலும் திரும்ப சார்.
அட பாவி, சே சே சே, குடிக்காரனை வேலைக்கு வச்சுட்டு வை ப, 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 ப.
பாருங்க.
வேலைக்கு வச்சு உருப்பிட்ட மாதிரி தான் என்ன ஒரு நாள் ஃபுல்லாக பிடுங்குற, என்ன கொஞ்சம் கூட பிடிங்கி வச்சிருக்கிற? ஆ?
நீ கொடுக்குற சம்பளத்துக்கு தான் ஏன் பண்ண முடியும்? போய.
மரியாதையாக பேசு, சாகடிச்சிருவேன்.
என்னது யோ, உன் வேலை தேவையில்ல, ஏன் தேவை போய. நீ கொடுக்குற 50 ரூபாய்க்கு என்ன வேலை செய்யணுமா என்ன?
மரியாதையாக பேசு.
யோ, ஏன் உனக்கு மரியாதை? ஏன் உனக்கு மரியாதை? நீ கொடுக்குற 50 ரூபாய்க்கு தான் வேலை செய்ய முடியும்.
ஒழுங்கு மரியாதையாக பேசு.
யோ போய கம்முன்னு. நான் வந்துட்டாரு இவரு. உன் வேலை தேவை எதுவும் தேவை போய. உன் சம்பளம் நாய் கொடுக்குற சம்பளம் போய. போய ஒன்று வச்சுக்கிறேன். யோ, மண்ணை போன தெருவில் வந்த
சம்பளமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. போயா யோ போயா. இவர் பிடுங்குற பிடுங்கலுக்கு இவருக்கு சம்பளம் கொடுக்கணுமா? போய் ஒழுங்கு மரியாதை வேலை செய்.
பச்சை பச்சை இருக்குது, அதெல்லாம் பிடிக்க மாட்டான். அந்த ஆள் தான் நம்மளுக்கு எதுவும் செய்ய மாட்டான். அந்த ஆளுக்கு உதவி கேட்டு போகலாம், அதெல்லாம் பிடிங்கி போட்டு போகலாம். அந்த ஆள் சம்பளம் கொடுக்காது பரவாயில்ல, தரித்திரம்.
யோ, என்னய்யா பச்சை செடியெல்லாம் பிடிங்கி நிற்கிற?
ஓ, யார் நீ? எந்த ஊரு?
அடப்பாவி, எடா பச்சை செடியை பிடிங்கி போட்டான் இவன். இந்த குடிகாரங்களை வேலைக்கு வச்சா இவ்வளோதான். உன்னை வீட்டு விட்டு வெளியே போக சொன்ன மாதிரியே எங்கே வந்த?
டீச்சரம்மா தேங்காய் புடி குடி சொன்னார்ப்பா. அந்த அம்மா கோசம் தான் வந்தேன். சட்னி செய்கிறாங்க.
இந்த அம்மாவுக்கு வேறு வேலை இல்லை, நீ முதல்ல வெளியே போ.